சொல்லுங்கள்.
என் பேர் ராமதாஸு.
ம்.
விவரத்தை சொல்லுங்க எப்படி?
ராமதாஸு. நான் இந்த பயிரிடும்போது இப்போ நான் முக்கியமாக வந்து நான் மருந்துகளைத்தான் நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் ஓயத்து வந்து என்ன நீங்கள் உள்ள சொல்ல சொல்ல ஆர்வத்தை தூண்ட தூண்ட நான் கொஞ்சம் மலைச்சிக்கிட்டே தான் இருந்தேன்.
சொல்ல சொல்ல.
ஆனால் அடுத்து விசாரிக்கும் போது நல்லாயிருக்கும் தம்பி, நீங்கள் அடிங்கண்ணே, நீ நல்லாயிருக்கும், 100க்கு 100 நான் கேரண்டி கொடுக்குறேன்னு சொல்ல நீங்கள் அடித்த உடனே இப்போ பார்க்கும்போது இப்போ உங்களை நான் அடிக்கிற நேரம் தேடுற அளவுக்கு இதில் ஈல்டு இருக்குது. எந்த வருஷமும் அப்படி கிடையாது. இப்போ நம்ம வீட்டம்மாவே இது உள்ளே ஏதாச்சும் ஒரு வசனம் வைக்கணுமையா, மிளகு செடி யார் வந்தால் கந்து சுற்றி பட்டுரும், எந்த வருஷம் இப்படி காய் பிடிக்கல
ஆமா.
ம்.
அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஈல்டு இந்த வட்டம் இருக்குது.
சூப்பர்.
அதனால எங்களுக்கு இந்த போன வருஷத்தோட இந்த வட்டம் டபுள் பங்கு. நீங்களே பார்ப்பாங்க செடியை.
ஆ.
ஒரு செடி வந்து பார்த்தோங்கன்னா காய் எப்படி பிடிச்சிருக்கு, ஆமாம், எப்படி ஒரு காய் பிடிச்சிருக்கு நீங்களே பார்த்து தெரியும்.
ம். காய் வந்து நல்லா பிடிச்சிருக்கு. ஆ. தெரியும்.
சைஸ் எப்படி இருக்கு அண்ணாச்சி? சைஸு நல்லா
சைஸ் நல்லா வெரைட்டி வந்து நல்லா திமிரா இருக்குது,
இத்தனை வருஷத்தை விட இப்போ நல்லா இருக்கு.
திமிரா இருக்கு.
திமிரா இருக்குது.
திமிரா இருக்கு. சூப்பர்.
என் வீட்டம்மா சொன்னது காய் இந்த வட்டம் பொடுசாக இருக்கியான்னுச்சு.
ஆனா நீங்க கந்திஷ்டிக்கு ஒரு பானையில கரும்புலி செம்புலி வச்சு அடிங்க.
என்ன பொடுசாக இருக்குது அப்படின்னு சொன்னது. இந்த வட்டம் பழம் பறிக்கும்போது என்னம்மா நீ இப்படி சொன்ன, இப்போ என்ன பழம் இவ்வளவு இதாக இருக்குன்னு மொதல் அப்படித்தான் தெரிஞ்சு இப்போ வந்து பழம் வந்து அவ்வளவு திரட்சியாக
ம். பழமும் நல்லா இருக்கு.
ம்.
நல்லா இருக்குது.
இது எந்த ஊர்? வீரப்பட்டி.
வீரப்பட்டி.
சரி, சந்தோஷம் சந்தோஷம். உங்களுக்கு மனசு சந்தோஷமாக இருக்குல்ல?
அது ஆமாம், அதுதான் என்னைக்கு கொண்டு வருவாங்க மருந்து?
ரைட். நாளைக்கு கூட கொடுத்துருவோம். நாளைக்கு வருவேன், கொண்டு வந்துடுறேன்.
அண்ணா நாளைக்கு வந்துடுங்களா? சரி.
நாளைக்கு வந்துடுறேன். நீங்கள் இந்த பூ இருக்கிற இடத்துல ஃபுல்லாக நல்லா அடிச்சு விட்ருங்க.
நாளைக்கு இதே டயத்துக்கு வந்துடும்.
ஆமாம். என்ன இந்த
Wish you well. Thank you friends.
இது உள்ளது பார்த்தாங்களா, இந்த கொழு கருள்
ம்.
ம்.
அதுக்கு வந்து.
அப்படிங்கும்போது இதை அதை அடித்தாச்சுன்னா டக்கு.